சென்ற வருடம் மட்டும் மார்ச் மாதத்துக்கு இந்த ஜனவரி டு மார்ச்சுக்கு ஒரு 120 பேருக்கு வந்து இந்த பயிற்சி கொடுத்து வேலை வாய்ப்புமே வந்து வாங்கி கொடுத்தோம். மரம் செடி கொடிகள் நடுறது அந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட இந்த வருஷத்தில் வந்து ஒரு 10,000 மரக்கன்றுகள் நடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸ் நம்ம ஏல நகைகளை மீட்டெடுக்கவும் மறு அடகு வைக்கவும் நமது மீட்கப்பட்ட தங்க நகைகளை அதிகமான விலையில் விற்பதற்கு லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸில் சிறப்பான வசதிகளும் உண்டு.
வணக்கம். angusam செய்தி இதழுக்காக நாம் இன்று துவாக்குடியில் இயங்கி வரும் ‘காக்கும் கரங்கள்’ என்று சொல்லக்கூடிய ஒரு NGO அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய மகேந்திரபாபு அவர்களை நாம் இன்றைக்கு சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். இப்போ நீங்கள் இந்த ‘காக்கும் கரங்கள்’ என்ற அமைப்பை தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த ‘காக்கும் கரங்கள்’ அமைப்பின் மூலமாக நீங்கள் வந்து சமூகத்துக்கு என்ன மாதிரியான தொண்டுகளை நீங்கள் வந்து செஞ்சுட்டு வர்றீங்க?
‘காக்கும் கரங்கள்’ இதோட இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 விஷயங்களை வந்து நாங்கள் வந்து பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். பண்ணிட்டு வரேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா நான் வேறு ஒரு அமைப்போட உதவியோட ஹியூமன் ரைட்ஸ் ஃபவுண்டேஷன் சொல்லி சென்னையில் இருக்குது, அவங்களோட உதவியோடு வந்து சிங்கிள் உமனுக்காக வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் உமனுக்கு அவங்களுடைய ரைட்ஸ்க்காகவும் அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன இருக்குது அப்படின்றத வந்து பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 பஞ்சாயத்தை வந்து செலக்ட் பண்ணி வாழவந்தான் கோட்டை, திருநெடுங்குளம், பத்தாளப்பேட்டை, அசூர், பழங்கனாங்குடி இப்படி அந்த 5 பஞ்சாயத்தில் வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் ஒரு 120 வீடுகள் வந்து சர்வே பண்ணோம் டைரெக்டாக. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு பேசிக் டாக்குமெண்ட்ஸ் என்ன இல்லை, பேசிக் டாக்குமெண்ட் மீன்ஸ் இப்போ Aadhaar, voter ID, ration card, patta, குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, வீடு இல்லாதது, இல்லை அவங்களுக்கு என்ன மாதிரி குறைகள் இருக்குது அப்படின்றத அந்த ஒரு 120 பேருக்கு வந்து சர்வே டைரெக்டாக வந்து பண்ணோம். அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 120 வீடுகள்லேயே 5 பஞ்சாயத்தில் வந்து 600 650 பேர் வரைக்கும் சர்வே பண்ணேன். அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000 6000 குறைகள் வந்து அதில் வந்து கண்டறியப்பட்டது. அதை வந்து அப்படியே வந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்குமே வந்து ஒரு ரிப்போர்ட்டாக, சார் இந்த பஞ்சாயத்தில் நாங்கள் சர்வே பண்ணி இதுதான் வந்து இவ்வளோ குறைகள் இருக்குதுன்னு அவர்கிட்டையும் கொடுத்துருந்தோம். அப்போ அவர் ஒரு சிலதெல்லாமே வந்து பட்டா இல்லாததுக்கு வந்து மக்களோட சேர்ந்து வந்து பட்டா ஈவன் பட்டா கொடுத்துருக்காங்க.
வீடுகள் கட்டி கொடுத்துருக்காங்க. அரசு இதில் வந்து வீடுகள் கட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து குடிநீர் குழாய்கள் இணைப்பு திட்டம், அப்போ தான் வந்து ஜல்ஜீவன் திட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நேரங்களில் குடிநீர் குழாய்கள் இல்லாத வீடுகளுக்கு எல்லாமே வந்து நேரடியாக வந்து குடிநீர் குழாய்கள் வந்து இணைப்பு வந்து வழங்கப்பட்டது. ஸோ இந்த மாதிரி அரசாங்கத்தோட இணைஞ்சி அந்த பஞ்சாயத்தோட இணைஞ்சி வந்து மக்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து மெயினான ஒரு விஷயமாக வந்து பார்க்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எஸ்சிஎஸ்டி மக்களுக்காக வந்து ஏதாவது ஒர்க் பண்ணணும் அப்படின்னு வந்து பிஓஏ அட்ராசிட்டி ஆக்டை வந்து இம்ப்ளிமெண்டேஷனுக்காக வந்து அரசாங்கத்தோடு இணைஞ்சி அவங்களுக்கு சட்டப்படி வந்து அவங்களுக்கு என்னென்ன சட்டங்கள் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது, அதற்கு நாம் என்ன சப்போர்ட் பண்ண முடியும், அதுக்காக வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு லீகல் கிளினிக்கை வந்து சட்ட ஆலோசனை மையம் வந்து அமைச்சிருக்கோம். சட்ட ஆலோசனை மையத்தின் மூலமாக அவங்களுக்கு வந்து ஆலோசனைகள் கொடுக்குறோம். அப்புறம் வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அவங்களுக்கு கிளைம்ஸ், அதே மாதிரி வந்து ஏதாவது அவங்களுக்கு என்ன நீட் இருக்கோ அதை வந்து பெற்று கொடுக்கறதுக்கு அரசாங்கத்தோட இணைஞ்சு வந்து செயல்படுறோம். ஸோ இது வந்து ரெண்டாவதாக வந்து பண்ணிகிட்ருக்கோம். மூணாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் ஒரு சின்னதாக திருவம்பு பிளாக்கில் ஒரு 20 பள்ளிகளை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பள்ளிகளில் வந்து பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷனுக்காக ஈவன் சுற்றுச்சூழல் என்விரான்மெண்டல் சம்மந்தமாக வந்து சுற்றுச்சூழல் அமைப்பு கமிட்டி வந்து உருவாக்குறோம். எக்கோ கிளப் வந்து பண்ணியிருக்கிறோம். அது எக்கோ கிளப் பண்ணும்போதே வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கோம், குழந்தைகளுக்கு வந்து அரசியலும் கற்றுத்தரணும், அரசியலும் வந்து ஒரு கலை தான், அரசியல் என்றது அரசியலை வந்து குழந்தைகளையே வந்து தள்ளி வைக்காமல் வந்து நம்ம பெரும்பாலும் நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அரசியலாக நம்ம அதுக்கு போக வேண்டாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து மத்தியில் இருக்குது. ஸோ அதை களையணுன்றதுக்காக வந்து சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட் அப்படின்ற வந்து ஒரு அமைப்பை வந்து நிறுவனன்றதுக்காக அந்த ஸ்கூல்ஸில் வந்து போயிட்டு வந்து அதுக்கான எஜுகேஷன் கொடுக்குறோம். சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்டை வந்து உருவாக்குறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். அதை வந்து இப்போ ஒரு 4 பள்ளிகளில் வந்து செயல்படுத்திக்கிட்டும் வந்து இருக்கோம். அதோடவே வந்து எக்கோ கிளப்பும் பண்ணியிருக்கோம். சுற்றுச்சூழல் கமிட்டியில் வந்து அவங்களுக்கு க்ரீன் கார்டன் அமைக்கிறதுக்கு மரம் செடி கொடிகள் நடுறது, அந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட இந்த வருஷத்தில் வந்து ஒரு 10,000 மரக்கன்றுகள் நடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஒரு சில பகுதிகள், அதாவது என்னென்னா பள்ளிகளில் மட்டுமே இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களை வேறு யாரையாவது அணுகி வந்து கேட்டாங்க அப்படின்னா மற்ற அமைப்புகளுக்குமே வந்து நாங்கள் வந்து மரக்கன்றுகள் கொடுத்து அவங்களோட வந்து சேர்ந்து வந்து மரக்கன்றுகள் நடுறதுக்கு எல்லாமே இலவசமாக, அதாவது நாங்கள் கன்றுகள் பார்த்திங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்தும் வந்து எடுத்துக்கிறோம். அண்ட் then அது இல்லாமல் வந்து பழக்கன்றுகள் பார்த்தீங்க அப்படின்னா விலை கொடுத்து நர்சரியிலேருந்து வாங்கி அந்த குழந்தைகளுக்கும் கொடுக்குறோம். மரம் வளர்க்கக்கூடிய விருப்பம் உள்ளவர், 6 மரம் வளர்க்குற அந்த என்விரான்மெண்டல் பாதுகாக்கணுன்ற விருப்பம் உள்ளவர்களுக்கு வந்து பழக்கன்றுகளும் வந்து கொடுக்குறோம். அதை ஸ்கூல்லேயும் பண்ணுறோம், கம்யூனிட்டிலையும் வந்து பண்ணுறோம். ஸோ இதுக்கான ஒரு சின்ன வேலைகள் வந்து செஞ்சுக்கிட்டு வரோம் சார்.
இப்போ இந்த எஸ்சி எஸ்டி ஒரு செக்ஷுவல் அட்ராசிட்டி தொடர்பாக நீங்கள் வந்து அதில் அப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் ஏதாவது அவங்களுக்கு நிவாரணங்கள் வாங்கி கொடுத்துருக்கிறீங்களா? எவ்வளோ வாங்கி கொடுத்துருக்குறீங்க?
இப்போ அரசாங்கத்துக்கிட்ட இருந்து பார்த்தீங்க அப்படின்னா, அரசாங்கம் வழக்கமாகவே இந்த பணியை வந்து அரசாங்கம் தான் செய்யுது. நம்மக்கிட்ட வந்து இப்போ நான் வரும்போது அவங்களுக்கு தேவையான கைட்லைன்ஸ் கொடுத்து அதுக்கான நிவாரணங்களும் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம்.
அப்போ எவ்வளவு தொகை அப்படி வாங்கி கொடுத்துருக்கீங்க அரசாங்கத்துக்கிட்டேருந்து?
அது ஒரு 4 வருட காலமாக வந்து அது பார்ட் பார்ட்டாக போயிருக்கு சார். எவ்வளோ தொகை அப்படின்றது வந்து நம்ம அவ்வளோ அக்யூரேட்டாக வந்து சொல்ல முடியாது.
இல்லை, ஒரு தோராயமாக.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 18 பேருக்கு வந்து நம்ம மாவட்டத்திலே வந்து வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க அரசாங்கத்தில். அரசாங்கமும் இப்போ வந்து அதில் கவனம் செலுத்தியிருக்காங்க.
அதுக்கப்புறம் அந்த மரம் நடும் பணிகளுக்காக வந்து நீங்கள் வந்து இலவசமாக மரக்கன்றுகளை எல்லாம் கொடுக்குறீங்க. இது போன்ற பல காரியங்கள் செய்கிறீங்க இல்லைங்களா? இப்போ இதுக்கெல்லாம் உங்கள்கிட்ட வந்து எப்படி அந்த நிதியை வந்து மக்கள்கிட்டேருந்து வாங்குறீங்களா? இப்போ எல்லாத்துக்கும் உதவி செய்கிறீங்க, அதுக்காக நீங்கள் ஒரு சர்வீஸ் சார்ஜ் மாதிரி ஒரு சேவை கட்டணம் மாதிரி எது வாங்குறீங்களா? இப்போ மரம் நடுறாங்க அப்படின்னா மரத்தை வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த மரக்கன்றுகளை கொண்டு வர செலவை வந்து மரம் நடக்கூடிய அமைப்புக்கிட்டேருந்து வாங்கிக்கிங்களா? நீங்கள் எப்படி இந்த நிதிகளை வந்து நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணுறீங்க?
இல்லை சார். அதாவது என்ன அப்படின்னா வந்து எனக்கு இயல்பாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோடய 2 விஷயம் வந்து நான் பார்க்குறேன். என்னோட இது வந்து சோஷியல் ஒர்க் அப்படின்றது வந்து செப்பரேட்டாகவும், வாழ்வாதாரம் பண்ணுறது செப்பரேட்டாகவும் பார்க்குறேன். என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்து எங்கள் மிஸ்ஸஸ் வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்க என்னென்னா இப்போ ஒரு இ-சேவை மையம் வச்சுருக்காங்க. அதன் மூலமாக எங்கள் வாழ்வாதாரம் பார்த்துக்குறோம். இது வரைக்கும் யார்கிட்டேயும் வந்து போயிட்டு வந்து எங்களுக்கு வந்து டொனேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து நாங்கள் கேட்டதில்லை. அதே மாதிரி யாருக்கும் வந்து நாங்கள் இப்போ மரக்கன்றுகள் கொடுக்குறோம் அப்படின்னா அங்கே போய்ட்டு அவங்கக்கிட்ட வந்து எனக்கு சார்ஜஸ் நாங்கள் கிளைம் பண்ணுறதும் வந்து இல்லை. அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருக்கோம். இது நாங்கள் எங்களுடைய நிறுவனத்துக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். அந்த ப்ராஜெக்ட்டுக்கும் வந்து ஒரு நிறுவனம் வந்து எங்களுக்கு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு சிறிய தொகை தான் வந்து நாங்கள் செலவு பண்ணிகிட்ருக்கோம். யார்கிட்டையும் வந்து டொனேஷனாவோ இல்லை மற்றபடி வந்து அவங்கள்ட்ட கிளைமும் நாங்கள் பண்ணுறது
அதாவது மக்கள்கிட்ட வந்து தொகை வாங்காமல் சேவை கட்டணம் எதுவுமே வசூல் பண்ணாமல் நீங்கள் வந்து இந்த செய்யக்கூடிய இந்த ஒரு மகத்தான பணி என்று சொன்னால் அந்த பணி வந்து உண்மையில் வந்து வாழ்த்தப்பட வேண்டிய ஒன்று என்று சொன்னால் கூட நீங்கள் வந்து இந்த பணியை வந்து இப்போ இந்த பணியால் வந்து சுமார் எவ்வளோ பேர் வந்து நன்மை அடைந்திருப்பாங்க?
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாமல் தான் பண்ணுறோம். இப்போது நீங்கள் நான் சொன்னேன் இல்லையா, பேசிக் டாக்குமெண்ட்ஸ் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதில் கிட்டத்தட்ட வந்து நம்ம மாவட்டத்தில் ஒரு 3800 நபர்கள் வந்து பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க சார். இது மட்டுமே இல்லாமல் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஸ்கில் ட்ரைனிங்கும் வந்து பண்ணிகிட்ருக்கோம் சார். ஸ்கில் ட்ரைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த beauty wellness training, tailoring training, retail sales associate training. So இப்போ இவங்க வந்து மற்ற நிறுவனங்களோட சேர்ந்து வந்து பயிற்சி ஒரு 25 நாட்கள் 30 நாட்களுக்கு அவங்களுக்கு வந்து வெல் ட்ரெயினரை வச்சு வந்து ட்ரைனிங் கொடுத்து மற்ற அவங்க நிறுவனங்களோடு சேர்ந்து பிளேஸ்மெண்ட்டும் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 2200 பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட்டும் வாங்கி கொடுத்துருக்கோம். சென்ற வருடம் மட்டும் மார்ச் மாதத்து, இப்போ இந்த ஜனவரி டு மார்ச்சுக்கு ஒரு 120 பேருக்கு வந்து இந்த பயிற்சி கொடுத்து வேலை வாய்ப்புமே வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் வந்து கொஞ்சம் போயிட்டு இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் வந்து செயல்படுறது, நான் ஒரு தனிப்பட்ட மனிதனாக வந்து செயல்படுறேன். எங்கள் கூட நண்பர்கள் ஒரு டீம் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டையர்ட் பர்சன்ஸ் இருக்காங்க, கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் கூட இருக்காங்க. எந்த நேரமும் வந்து நம்ம ஒரு உதவிகளுக்கு வந்து இப்போ வரும்போது பண உதவிகள் இல்லைனாலும் வந்து உடல் உழைப்பை வந்து அவங்கக்கிட்டேருந்து நாங்கள் எடுத்துக்கிறோம். அவங்களுடைய உடல் உழைப்புக்கு நாங்கள் எந்த சார்ஜும் அவங்களுக்கும் கொடுக்கல, இதுவும் பண்ணல. எங்களுக்கு வந்து தன்னார்வமாக தான் வந்து இப்போ நாங்கள் எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் வந்து அவங்களும் வந்து உதவி பண்ணுறாங்க.
உங்களுடைய சின்ன வரலாற்று மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்கள் யார், உங்கள் அம்மா அப்பா யார், எங்கேருந்து நீங்கள் வந்தீங்க, புலம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து எப்படி நீங்கள் திருச்சிக்கு வந்தீங்க அப்படிங்கிற அந்த தகவலை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நான் வந்து பிறந்தது வந்து வேலூர் மாவட்டத்தில் வந்து பிறந்தேன். அப்பா வந்து ராமசாமி, அம்மா வந்து சரோஜம்மாள். இவங்களுக்கு நான் வந்து இளைய மகன். எனக்கு ஒரு அண்ணா இருக்கார். அண்ணன் அண்ணி ஃபேமிலி அவங்க செப்பரேட்டாக இருக்காங்க. நான் வந்து செய்யார் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் வந்து படித்தேன். அதுக்கப்புறம் வந்து எம்ஏ எக்கனாமிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணேன். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வந்து எம்ஏ சோஷியாலஜி முடித்து அதுக்கப்புறம் வந்து master of library information science வந்து கம்ப்ளீட் பண்ணேன். எம்ஏ சோஷியாலஜி வந்து சோஷியல் ஒர்க் சம்மந்தமாக வந்து இப்போ ஒர்க் பண்ணுறதுக்கு தேவைப்பட்டதுனால வந்து அது கரஸ்பாண்டன்ஸில் வந்து பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தது.
சொந்த ஊர் இது சார்? சொந்த ஊர்?
சொந்த ஊர் வந்து வேலூர் மாவட்டத்தில் வாலாஜா தாலுக்கா மிளகாய் குப்பம் அப்படின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து இருந்தோம்.
சார் நன்றி நன்றி.
ஸோ அந்த கிராமத்தில் இருந்து தான் வந்திருக்கேன்.
அதாவது அரசு சாரா ஒரு தொண்டு நிறுவனத்தை நீங்கள் தொடங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி உதித்தது?
நான் வந்து 1972 பிறந்தேன்.
12வது 87, 89இல் வந்து முடித்து 89 to 92 Cheyyar government arts காலேஜில் வந்து எக்கனாமிக்ஸ் படித்து முடித்ததும் வேலைக்கு போகணுன்ற எல்லோரும் ஆசைப்படுற மாதிரி வேலைக்கு போகணுன்னு சொல்லி வந்து ஆசைப்பட்டேன். அப்போது எங்கள் அம்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிராமப்புறங்களில் நடக்கக்கூடிய சுய உதவி குழுக்களில் வந்து ஒரு குழு தலைவியாக வந்து இருந்தாங்க. அவங்க ஒரு திருமலை அறக்கட்டளை அப்படின்ற ஒரு நிறுவனத்துக்கிட்ட வந்து என்னை வேலைக்கு வந்து சேர்த்து ஒரு 3500 ரூபா சம்பளத்துக்கு வந்து வேலைக்கு சேர்த்து விட்டாங்க. அவங்களோட அங்கே ஆரம்பித்த அந்த வேலையை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷ காலம் அவங்களோட வந்து வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் மற்ற நிறுவனங்களோட வந்து கொஞ்சம் சென்னை, அதுக்கப்புறம் சென்னையில் வந்து போயிட்டு வேலை பார்த்தேன். சென்னையில் லயோலா காலேஜோட ப்ராஜெக்டில் சிபிடிபின்னு சொல்லி வந்து கம்யூனிட்டி பேஸ்ட் டிசாஸ்டர் ப்ரிப்பேர்ட்னஸ்க்காக வந்து அவங்களோட கொஞ்சம் வேலை பார்த்தேன். நிறைய தொண்டு நிறுவனங்களோட வந்து வேலை பார்த்ததுனால அதோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாமுமே வந்து ஒரு அமைப்பை வந்து தொடங்கி நடத்தலாம் அப்படின்ற ஒரு யோசனையில் இந்த காக்கும் கரங்கள் மனிதவள மேம்பாட்டு நிறுவனத்தை வந்து 2010 வந்து இங்கே வந்து நிறுவனேன். அதுக்கு
இல்லை, சென்னையில் நிறுவனீங்களா துவாக்குடியில் நிறுவனீங்களா?
ஆக்சுவலாக வந்து நான் சென்னையில் இருக்கும்போது தான் வந்து இந்த நிறுவனத்தை வந்து பண்ணேன். ஆனால் வந்து எனக்கு 2006 வந்து துவாக்குடியில் வந்து திருமணம் நடந்தது. திருமணம் நடந்ததுனால நான் இங்கே ஒரு இடம் வந்து வாங்கியிருந்தேன். அப்போது மிக குறைந்த ஒரு கார்னரில் வாழவந்தான் கோட்டை அப்படின்ற ஒரு ஏரியாவில் ஒரு கார்னரில் சின்னதாக வந்து ஒரு இடம் வந்து வாங்கியிருந்தேன். அங்கே வீடு கட்டி வந்து இருந்ததுனால வந்து சரி சென்னையில் நம்ம அடுத்த வாடகைக்கு இருக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லி இங்கேயே வந்து ஷிஃப்ட் ஆகிருந்தேன். இங்கே தான் வந்து இந்த திருச்சியில் தான் வந்து அறக்கட்டளையை வந்து தொடங்க 2010 வந்து ரெஜிஸ்டர் பண்ணேன். திருவெறும்பூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் தான் வந்து பதிவு பண்ணேன்.
உங்கள் துணைவியார் பேரை மறந்துட்டீங்களே சார்.
எங்கள் துணைவியார் பெயர் வந்து எம் திலகா. அவங்க வந்து பிகாம் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து 2 குழந்தைகள். விருதுஸ்ரீ அப்படின்ற வந்து ஒரு பெண் குழந்தை இப்போதைக்கு வந்து பிஷப் ஹீபர் காலேஜில் வந்து ஃபஸ்ட் இயர் பிகாம் படிக்கிறாங்க. இன்னொரு பையன் வந்து பிஹெச்இஎல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து 8th standard படிக்கிறாங்க.
எளிய மனிதர்களுக்காக நீங்கள் வந்து உழைத்து அவங்களுடைய நல்வாழ்வுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான மனிதராக நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு angusam சார்பிலே நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மேலும் இது போன்ற ஒரு சமூக அக்கறையோடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று angusam உங்களை வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.